உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம தலைவர் சரியான இப்போ ரெண்டு பாட்டு பாடினாரு, நானே மெர்சல் ஆயிட்டேன். அவர்கிட்டே கேட்டுடலாம் என்ன பண்ணாருன்னு. சொல்லுங்க ஜி.
ஸோ என்னோட ரேப் வந்து நான் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ என்னை பற்றி உங்களுக்கு தெரியணும்ல. So my name is Paal Dabba.
சொன்னாதானே.
I'm from a C C bro, born in a ghetto, grown from a Vyasarpadi B P road. சந்துள்ள வீடு, it's not a சொந்த வீடு, no cap. And I was studied in a Loyola college, ஓயிலா மண்டையில படிப்பு ஏறல, ஸோ போன ஃபெயிலா. ஏழடி பாம்பு தூக்கி வாயில விடுவேன் ஸ்டைலா, நெடில வலிக்குது மூக்கு ரொம்ப மைலா. Thank you.
Thank you, thank you, thanks thanks thanks.
என் பேர் என்னன்னு சொல்லிட்டு பாட்டுக்குள்ளேயே சொல்லிடுறேன். போன் வந்துடக்கூடாது. அடிச்சு பறிச்ச இடம் பதினெட்டு. ப்ரோ, you know what, உன்னோட தங்கச்சி இருக்கால, அவ என்னோட ஃபேன். உன்னோட தங்கச்சி என்னோட ஃபேன். ஃப்ரெண்ட் கூட பத்தரை மணிக்கு பிளான். ஒயின் பாட்டில உடைச்ச டாக்ஸிக் மேன், என்ஒய்சி டைப்ல கிளாசிக் வேன். என் பாட்டுல ஸ்டோரி இல்ல ப்ரோ, உங்க ஆத்துல கோணி பைல ஹோல், நடுராத்திரி பிபி ரோட்ல போர். ஒரு மாதிரி லைஃப் ரொம்ப போர் அடிக்குது. அடி கூட சேர்ந்து உக்காந்து அடிச்ச சரக்கு, ஜாக்கி ஜட்டில புழிஞ்செடுத்த பச்சரிசி ஆச்சு முறுக்கு. என் மச்சாங்கிட்ட கத்துக்குன்ன வித்த இருக்கு, ஏ வச்சுக்காத மாமே நான் ரொம்ப கிக். அடிச்சு பாரு பதினெட்டு. அடிப்பட்ட தேவைக்கில்ல இங்க படிக்கட்டு, அட மொழி வச்சிருக்கோம் அண்ணல் டிராபட்டு. அடி தடி சண்டை இல்ல தடி கிட்ட புடிப்பட்டு குடி கெட்டு அடிப்பட்டு கடிப்பட்டு வெறுப்பட்டு கிரிக்கெட்டு சிரிச்சிட்டு சிரிப்பேத்து சொறிப்பட்டு முறைச்சிட்டு மறைச்சிட்டு கரைச்சிட்டு கரைஞ்சிட்டு கலைஞ்சிட்டு பிரிஞ்சிட்டு விழி தடி கிட்ட ஜூட்டு. அடிக்கடி சண்டை வரும் பையன் ரொம்ப அடமண்டு நடன உலகில் இந்த பையன் தாண்டா ஜேம்ஸ் பாண்ட். கடனை உடனே வாங்கி கட்டுவோண்டா class fees every day evening with my slimes கூட லெமன் ஜூஸ். கண்டிப்பா ஈவினிங் ஆனா அண்ணா நகர் இங்கதான் ஜூஸ் குடிப்போம் எல்லாருமே. சோ அதுக்கப்புறம் என்ன பத்தி தெரியாதுல்ல, சோ எல்லாருக்குமே. சோ என்ன பத்தி, my name is Paal Dabba. I'm from a C C bro, born in a ghetto, grown from a Vyasarpadi B P road. சந்துள்ள வீடு, it's not a சொந்த வீடு, நோ கேப். சொந்த வீடுலாம் இல்ல தல. And I was studied in a Loyola college, oila மண்டையில படிப்பு ஏறல, சோ போன ஃபெயிலா. ஏழடி பாம்ப தூக்கி வாயில ஓட்டுவ ஸ்டைலா. நெடில வலிக்குது மூக்கு ரொம்ப my love, my love. வீட்ல ஆயா போடுற புயல நெடில வலிக்குது my love, my love. பிள்ளைங்க சொல்லிட்டாங்க எனக்கு பொண்ணுங்க மேல கண்ணு. I'm not a polygamy, one happy anatomy. காசு my economy, காசெல்லாம் வேணாம் மாமி, காசெல்லாம் போதும் ஹோமி. ஹேட்டர்ஸ் கொஞ்சம் கம்மி, பாட்டில்ஸ் ஓபன் பண்ணி கோட்டர்ஸ்ல கொழுத்த பண்ணி சி வாக் போட கால் இருக்கு, கேங் சைன் காட்ட வேறல இருக்கு, லாங் பைக் ரைட் போக பொண்ணு இருக்கு, வேற என்ன இருக்கு, இது போதும் எனக்கு. அடிச்சு பறிச்ச இடம் பதினெட்டு பதினெட்டு ஒன் எயிட் பதினெட்டு பதினெட்டு. அடிப்பட தேவைக்கில்ல இங்க படிக்கட்டு, நோ படிக்கட்டு ப்ரோ. ஆ ஆ, அடிச்சு பறிச்ச இடம் பதினெட்டு. அடிப்பாட்ட தேவையில்ல இங்க படிக்கட்டு. அட மொழி வச்சிருக்கோம் அண்ணல் ராபர்ட். அடி தடி சண்டை இல்ல தடி கிட்ட புடி பட்டு. ஊருக்குள்ள கேட்டு பாரு, நானும் ரொம்ப தௌலத்தான ஆளு. விரும்பி குடிக்கிறதோ ரெண்டு டம்ளர் பாலு. கதைய சொல்ல போறேன் பொத்திக்கின்னு நீயும் மொட்டை மாடியில மட்டம் தட்டி நிற்கான். பக்கத்து வீட்டுல திருஷான்னு பொண்ணு இருக்கா. தனபாலு அந்த பொண்ணு மேல கண்ணா இருக்கா. அந்த பொண்ணுக்கு வீட்டுல நாலு அண்ணன் இருக்கா. சண்டை செய்ய சக்தி இல்ல.
ரொம்ப தொல்லை.
நசுங்கி பொண்ண நாசமான பிஸ்கெட் ஆக்கிடுவோம் உன் ஷோல்டர் டிஸ்லோகேட். வந்த அடிக்க மறந்தா விழும் விக்கெட். திருஷாவ உஷார் பண்ண நல்ல வழி நீ காட்டு. ஃப்ரெண்ட், எனக்கு ஒரே ஹெல்ப் மட்டும் பண்ணுடா ப்ளீஸ். இன்ஸ்டால போட்டோ போடணும் பிக் எடுடா ப்ளீஸ். என்னடா ஒரே காத்தா இருக்கு, மாடி மேல மழை வரும் போல நனைஞ்சு படுத்தேன். வீட்டுல படுத்த ஃபீவரால எங்க அம்மா என்ன நச்சு பண்ணிட்டாங்க. எதுக்கு மழையில நனைஞ்சேன்னு பக்கத்து வீட்டுல இருக்கும் பொண்ணை சைட் அடிச்சிட்டு இருந்தேன்னு சொல்ல முடியுமா சொல்லி எங்க மழையில நான் இன்னும் போல இருந்ததுன்னு அம்மா கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி எஸ் ஆயிட்டேன் வீட்டை விட்டு, எஸ் ஆயிட்டேன் வீட்டை விட்டு.
அம்மா கிட்ட.
ஃப்ரெண்டோட டே அவுட், வீட்டுக்கு கேம் லேட், அதோட சாங் கட்டு. Good night.